பூஜையின் பலன்கள் கால எல்லைக்கு உட்பட்டதா? பரந்து விரிந்த வானுலகில் இன்பமாக வாழ்ந்து செய்த புண்ணியங்கள் தீர்ந்தவுடன் மறுபடியும் அழிவுடைய இந்த பூலோகத்திற்கு திரும்புகிறார்கள். இப்படி மூன்று வித்தைகளில் தொழுவோர் விருப்பங்களில் வீழ்ந்து உழல்வார். ஆசைகள் ஆசைகள்தான். ஆசை எதன் மேல் என்றாலும் அது ஆசைதான். சாதாரண பொருள்கள் மேல் கொள்ளும் ஆசையும் ஆசைதான். விண்ணுலகம் வேண்டும் என்று கொள்ளும் ஆசையும் ஆசைதான். இந்த இரண்டு ஆசைகளில் ஒன்று உயர்ந்தது, மற்றொன்று தாழ்ந்தது என்று வித்தியாசமில்லை. வேதங்களை அறிந்து, யாகங்கள் செய்து, பாவங்கள் தவிர்த்து, தூய்மையாகி விண்ணுலகை ஆசைப்படுவோர் அதை அடைவார்கள். விண்ணுலகை அடைந்தாலும் செய்த புண்ணியங்கள் தீர்ந்த பின் மீண்டும் இங்கே வந்து பிறப்பார்கள். மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து இந்த சுழலில் இருந்து விடுபட மாட்டார்கள். பொருள் வேண்டி, சுகம் வேண்டி பூஜை செய்வது என்ற மாயாவை தாண்டிய பாதை உள்ளது. அதாவது அனைத்து பூஜைகளும் சடங்குகளும் தரும் பலன்கள் ஒரு கால எல்லைக்கு உட்பட்டவை. அவை நிரந்தர தீர்வு அல்ல. யாகம், வேள்வி, பாவம் தவிர்த்து என்பது பூஜையின் உச்சம். ஸ்வர்க்கம் அடைவது என்பது பலன்களின் உச்சம். எவ்வளவுக்கெவ்வளவு பூஜை செய்கிறோமோ அவ்வளவுக்களவு பலன் கிடைக்கும். வேறு வழிதான் என்ன சிந்திப்போம்.